வேற ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக ஓட்டமாவடி பக்கம் போயிட்டு திரும்ப வந்து கொண்டிருக்கக்குள்ள தான் இந்த கிண்ணையடி பக்கம் திரும்ப இருந்த ரோடை பார்த்தோம். அப்போ உள்ளே போயிட்டு இந்த பனங்கிழங்கு இருக்குது தானே, அது இப்போ வந்து சீசன். ஸோ அதை வேண்டிட்டு வருவோம்னு சொல்லி அந்த ரோட்டில் போகக்குள்ள இந்த ஐயாவை வந்து நாங்கள் மீட் பண்ணோம். ஐயாட்ட கேட்டோம், ஐயா அந்த பனங்கிழங்கு எங்கே வேண்டலாமான்னு கேட்க, ஐயோ தம்பி நானே கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு வேண்டி தந்திருப்பேனே, இதுக்கு முதல் கொஞ்ச நேரத்துக்கு முதல் தான் பக்கத்தில் இருந்ததுன்னு சொல்லி நிறைய பாசமாக கதைச்சார். ஐயா கதைச்ச விஷயம் எங்களுக்கு பிடிச்சிட்டுது. ஸோ ஐயாவை பற்றி விசாரிக்க போன இடத்த ஐயா சொன்னார், எனக்கு மத்தளம் வாசிக்க தெரியும், இந்த அகப்பை போன்ற இந்த சில சில சாமான்கள் எனக்கு செய்ய தெரியும், கைவினை பொருட்களை வந்து செய்ய தெரியும், நான் உங்களுக்கு காட்டுறேன் தம்பி என்று சொல்லி நிறைய பாசமாக தன்னோட வந்து கதைச்சிட்டு இருக்க சொல்லி கூப்பிட்டார். அப்போ போய் எடுத்தது தான் இந்த வீடியோ. எதுக்காகவும் பிளான் பண்ணிட்டு போய் எடுக்கலை. ஐயாவை பற்றி ஒரு சின்ன வீடியோ, ஃபுல்லாக வீடியோ பாருங்கள்.
பேய் பசாது பில்லி வஞ்சன சூனியங்கள்.